ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 11/10/2024க்கான Kerala lottery chart guessing வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான கெஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நம்முடைய ஃபாலோயிங் நம்பரான ஏபிஎஸ்பிஸில் 78ம் அதே மாதிரி 15 நாளில் வந்து பார்த்தோன்னா வர்றதுக்கான கெஸிங் அப்படின்னு சொல்லியிருந்து நம்ம 76 67 கொடுத்துருந்தோம். கரெக்டாக நம்ம வந்து பார்த்தோன்னா 76 67 வந்து பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ எத்தனை பேர் அந்த 15 தேதிக்குள்ளே வரதை வந்து ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க, எத்தனை பேர் வின் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கான கெஸிங் வந்து பார்க்கலாம். இன்றைக்கான கெஸிங்கில் கரெக்டாக 038 528 அப்படின்னு இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த 528 கீழே பாருங்கள், கிராஸாக 82 82, சரிங்களா? அப்போ அடுத்து 038ன்னு இருக்குது. 038க்கு நடுவில் உள்ள ரெண்டு நம்பர் எடுத்துக்கிறோம், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிராஸாக 51 இருக்குது. இங்கே நமக்கு 451. அங்கே ஏ போர்டு வந்து பார்த்தோன்னா ஜூன் மாதத்துலேருந்து எடுத்துக்கிறோம். இங்கே 083, இங்கே 582. 582க்கு நமக்கு 528 ரிசல்ட்டு. 083க்கு 038 அப்படிங்கிறது ரிசல்ட்டு, சரிங்களா? 451க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 82 28ஆக மாற்றிருக்காங்க, 83 38ஆக மாற்றிருக்காங்க. 451 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 415ஆக வந்து மாற்றிக்கலாம், சரிங்களா? 415 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி ஒரே ஒரு நம்பர் தான், ஆல் போர்டில் 5 அல்லது 1 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதிகபட்சமாக 5க்கு தான் சான்ஸ் இருக்குது. ஸோ லிமிட்டாக ஒரு 5 செட்டு 6 செட்டு அப்படிங்கிறத ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஆல் போர்டில் 5 அப்படிங்கிற நம்பரு வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ 415 அப்படிங்கிறது ஒரு ஃபஸ்ட் நம்பர், சரிங்களா? 415 அப்படிங்கிற நம்பர் எடுத்து ட்ரை பண்ணிக்கிங்க, சரிங்களா? 415 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இப்போது நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், கரெக்டாக இந்த டேட்லேருந்து 2 மாதம் கேப் விடுங்க, சரிங்களா? 2 மாதம் கேப் விட்டு 2 2 4 6. ஸோ கேப் விட்டோம்னா நமக்கு என்னைக்குங்க கரெக்டாக 2 4 6 8 10வது நாள் 574, சரிங்களா? ஸோ மறுபடியும் உங்களுக்கு எழுதிட்டு அடிச்சிட்றேன். 1 2 3 4 5 6 7 8 9 10வது நாள், சரிங்களா? இப்போ 10 நாள் கரெக்டாக 574. திரும்ப கரெக்டாக 2 மாதம் கேப் விட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10வது நாள் 699, சரிங்களா? 10வது நாள் கரெக்டாக நமக்கு 699ன்னு இருக்குது, சரிங்களா? ஸோ இதுலேருந்து கரெக்டாக 2 4 6 8 8வது நாள் 69, சரிங்களா? ஏபி 69க்கு கரெக்டாக ஏபி 69. ஸோ அதே மாதிரி பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8வது நாள் ஏபி 57. ஏபி 57 கரெக்டாக நமக்கு ஏபி 57. இங்கே ஏபி 69 கரெக்டாக ஏபி 69. இங்கே ஏபி 57க்கு கரெக்டாக 57, சரிங்களா? அப்போது 1 2 3 4 5 6 7 8வது நாள் நமக்கு 52ன்னு இருக்குது, சரிங்களா? இப்போது ஏபி 52க்கு நமக்கு நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா ஏபியில் 52 அல்லது 25 அப்படிங்கிற நம்பர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். நமக்கு மீதி உள்ள ஃபாலோயிங் நம்பர், ஏன்னா நம்ம சொன்ன ஃபாலோயிங் நம்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோன்னா வந்துருச்சு. ஸோ இன்னுமே ஏபியில் 25 52, அதே மாதிரி பிசியில் 25 52, இது ரெண்டு நம்பர் தான் இருக்குது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஃபாலோயிங் நம்பர்ஸ் இது வந்துச்சு அப்படின்னா மாற்றி வேறு நம்பர் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஏபி அண்டு பிசி தான் வந்து சொல்லியிருக்கோம். ஸோ நாளைக்கோட வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா இங்கே 52 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஸோ இங்கே நம்ம பார்த்த வரைக்கும் பாருங்கள், 69க்கு நமக்கு திருப்பலை, அப்படியே 63 வச்சிட்டாங்க. 57க்கு 57 அப்படியே வச்சிட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏபியில் 52 அப்படிங்கிற நம்பர் அப்படியே நமக்கு வந்து டேரெக்டாக வந்து அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை திருப்பியும் கூட அடிக்கலாம். ஏன்னா ஒரு ரெண்டு மாதம் கரெக்டாக அடித்ததுனால ஸோ மாற்றி கூட வைக்கிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், கரெக்டாக இதுலேருந்து கரெக்டாக 1 2 3 4வது நாள் பிசி மட்டும் பாருங்கள் 24. சரிங்களா? மறுபடியும் இதுலேருந்து 1 2 3 4வது நாள் பிசி மட்டும் பார்த்தீங்கன்னா 10. ஸோ 10க்கு ஸோ ஏபி 52 25 அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இதில் நம்ம அடிக்க முடியாதனால ஃபஸ்ட்லேருந்து சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. ஏபி நம்ம 52 அப்படிங்கிறத வந்து பார்த்துருந்தோம். சரிங்களா? ஸோ இதுலேருந்து கரெக்டாக 1 2 3 4வது நாள் பிசி 24, 1 2 3 4வது நாள் பிசி 10. இந்த பிசி 10க்கு இங்கே பார்த்தீங்கன்னா 01, இதுலேருந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 01க்கு நமக்கு 01 எடுத்திருக்காங்க. சரிங்களா? பிசி 42க்கு 42 கரெக்டாக எடுத்திருக்காங்க. சரிங்களா? ஸோ மறுபடியும் இந்த இடத்துல ஒரு பிசி 53 இருக்குது. ஸோ அந்த 53க்கு நமக்கு பிசிலேயே வந்து அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏன்னா நமக்கு அந்த ஏபி வந்து பார்த்திங்கன்னா நம்ம 25 அப்படிங்கிறத எடுத்துருந்தோம். சரிங்களா? 25 அல்லது 52. சரிங்களா? ஸோ இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக பிசியில் தான் 53 கரெக்டாக 01க்கு 10ன்னு வச்சுருக்காங்க, 42க்கு 24ன்னு வச்சுருக்காங்க, 53க்கு திருப்பி நமக்கு 35ன்னு வைக்கலாம். சரிங்களா? 01 திருப்பி இங்கே 10ன்னு வச்சுருக்காங்க, 42 திருப்பி இங்கே 24ன்னு வச்சுருக்காங்க, 53 திருப்பி 35ன்னு வைக்கலாம். அப்படி வச்சாங்க அப்படின்னா இங்கே நமக்கு டேரெக்டாக 52ன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ 52ன்னு சொல்லி வந்துச்சுன்னா 523. சரிங்களா? 523. அப்படி இல்லை அப்படின்னா 253 ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ 415 523 253 ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இன்னொரு பேட்டர்ன் ஒன்று சொல்லிடுறேன் பார்த்துக்குங்க. நம்ம 415 சொல்லியிருந்தோம், 253. சரிங்களா? 523.
253 523. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள். ஸோ இந்த இதுதான் நமக்கு வந்து பார்த்தோன்னா ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி எனக்கு தோணுது. ஸோ பிசியில் 50 வர்றதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல பாருங்கள், கரெக்டாக ஒரு 51க்கு. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், 51 அடித்தாச்சு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஏபி 65க்கு ஒரு 56 அடித்தாச்சு. 87க்கு 87 கரெக்டாக வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு 50ன்னு தான் இருக்குது. ஸோ அந்த 50 வந்து பிசியில் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? பிசி 50 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ இன்னொரு பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா பிசி 50 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு அப்படின்னா ஏ போல் 2 வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த பேட்டர்னையும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. கரெக்டாக இந்த மாதம் கேப் போட்டு பார்த்துக்குங்க. அதிகபட்சம் எனக்கு பிசி 50 அடிக்கிறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ 51க்கு ஒரு 51. சரிங்களா? இங்கே உள்ள 54க்கு 54, 76க்கு 76, கேப்பில் இந்த 50 தான் இருக்குது. சரிங்களா? இந்த 50 தான் நாளைக்கு க்ளோஸ் பண்ணணும்னு எனக்கு தோணுது. சரிங்களா? 50 அப்படிங்கிற நம்பரை நமக்கு அடிக்கிறதுக்கு நல்லாவே ஒரு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ 50 அப்படின்னு சொல்லி அடித்தாங்கன்னா 250 ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ 250 அப்படிங்கிற நம்பர் அடிக்கலாம். ஸோ 250 அப்படின்னு சொல்லி அடித்தாங்கன்னா 92 50 அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த 415 253 523 அப்படிங்கிற நம்பரு சப்போர்ட் கார்டு நம்பர்ஸில் வச்சுக்கோங்க. சரிங்களா? 92 50 அப்படிங்கிற நம்பரை கம்பல்சரி யாருமே வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். 92 50. ஸோ என்னால் ஒரு நம்பர் தான் எடுத்து ட்ரை பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க 250 அப்படிங்கிற நம்பரை வந்து கண்டிப்பாக வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இப்போ 415 253 523 இந்த மூணு நம்பர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் கார்டு நம்பரு. பிக் பிளேஸாக இருந்தால் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிசி 50க்கு கண்டிப்பாக வந்து எல்லாருமே எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் கார்டு நம்பர் தான். கிராஸ் பேட்டர்ன். சரிங்களா? 69 71 அப்படின்னு சொல்லியிருக்கு. கரெக்டாக 2 மாதம் கேப் விட்டு 69 71 65 17. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 617 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. சரிங்களா? 671 617 அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இந்த நம்பர் டேரெக்டாக வந்துச்சுன்னா ஒருவேளை மறுபடியும் அதே மாதிரி வந்துச்சு அப்படின்னா 62 இந்த நம்பர் 62 17 அப்படிங்கிற நம்பர் வரலாம். அப்படி இல்லைன்னா இந்த நம்பரே அப்படியே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி இந்த 76 அப்படிங்கிற நம்பர் நமக்கு கேமில் நம்ம நாளைக்கு திரும்பி வந்துச்சு அப்படின்னா நம்ம வெளியிலேயே வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கலாம். இப்போ 176 இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த நம்பரை அப்படியே நான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வச்சுக்கிறேன். சரிங்களா? 21 76. ஸோ இந்த நம்பரை உங்களால் பாக்ஸ் எடுத்து ட்ரை பண்ண முடிஞ்சால் எடுத்து ட்ரை பண்ண, அதாவது பிக் பிளேஸாக இருந்தால் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நாளைக்கு நம்ம ஆல் போல் 5 கொடுத்தனால நான் அந்தளவு நீங்கள் பிக் பிளேஸாக இருந்தால் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? 62 17 21 76. சரிங்களா? ஸோ மறுபடியும் ரிட்டன் 76 இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஸோ இந்த கேமை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோன்னா நமக்கு 71 திருப்பி 17 வச்சுட்டாங்க, சரிங்களா? அப்போது ஒருவேளை இந்த 17 எடுத்து நமக்கு இங்கே முன்னாடி வச்சுட்டு கூட 17 26 அப்படிங்கிற நம்பர் வைக்கிறதுக்கு சான்ஸ். ஏன்னா இங்கே 671 617 அடிச்சிட்டாங்க. இப்போ மறுபடியும் இந்த 17 எடுத்து முன்னாடி வச்சுட்டு 17 26 அப்படிங்கிற நம்பர் அடிச்சாங்க. நீங்கள் பாக்ஸோட எடுத்து ட்ரை பண்ண வேணா, இந்த ஒரு சிங்கிள் நம்பர் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். 17 26 250 அப்படிங்கிற நம்பரு, 17 26 92 50, இந்த ரெண்டு நம்பர்ஸும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். 415 253 523 அப்படிங்கிற நம்பர் சப்போர்ட்கான நம்பர், சரிங்களா? நான் எழுதுகிறேன். 415 253 523 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தோன்னா ஒரு சப்போர்ட்கான நம்பராக வச்சுக்கோங்க. இந்த மூணு நம்பர் சப்போர்ட்கான நம்பரு. இந்த நம்பரை எல்லாமே வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு நம்பர் மட்டும் வேணால் 5 lakh ப்ரைஸில் எடுத்து ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணி பாருங்கள். 92 50 அப்படிங்கிற நம்பரு. ஸோ இது வந்து பார்த்தோன்னா 1 lakh ப்ரைஸில் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். 17 26 அப்படிங்கிற நம்பரு. ஸோ நாளைக்கு ஆல் போர்டில் 5 அப்படிங்கிற நம்பர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ ஆல் போர்டில் 5 அப்படிங்கிற நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.